முன்னேற்ற கழகம் என்னவே அது குடும்ப கட்சி, அது கட்சி அல்ல, கார்பரேட் கம்பெனி. அது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில ஸ்டாலின் சேர்மனா இருக்கார், மத்தவங்கெல்லாம் டைரக்டரா இருக்கிறாங்க.
இந்த ராமநாத ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த நகரமே குலுங்கிற அளவிற்கு மக்கள் வெள்ளம். நீங்கள் ஆரவாரம், உங்களுடைய எழுச்சி, இந்த தொகுதியுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டு விட்டது.
இன்றைக்கு மின்கட்டணுடைய உயர்வு அறுபத்தி ஏழு சதவீதம், கடைக்கு பீக்கவர். இப்படி மக்கள் மீது சுமை சுமத்துகின்ற அரசாங்கம் தேவையா? இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கடுமையான வறட்சி, அதே போல புயல், கஜா புயல், கொரோனா, இந்த காலகட்டத்தில் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறப்பா திறமையா செயல்பட்டு விலைவாசி உயராமல் பார்த்துக்கிட்டோம். ஏழை மக்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. இன்றைய தினம் புயலும் இல்லை, வெள்ளமும் இல்லை, வறட்சியும் இல்லை, இன்றைக்கு கொரோனாவும் இல்லை. இப்படிப்பட்ட காலத்துல விலை உயர்ந்ததற்கு காரணம் ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினால இன்றைக்கு விலைவாசி உயர்ந்து ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலையை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? மக்களோட ஆட்சி தேவையா? இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில அரிசி விலையை நீங்க பாருங்க, அதே மாதிரி பருப்பு விலை பாருங்க, எண்ணெய் விலை பாருங்க. இப்படி விலை உயர்ந்தால் மக்கள் எப்படி சாமானிய மக்கள் வாழ்க்கை நடத்த முடியும்? இன்றைக்கு வருமானம் குறைஞ்சிருது, செலவு அதிகரித்துட்டது. இப்படிப்பட்ட ஆட்சி அவல ஆட்சி அகற்றுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் என்னவே அது குடும்ப கட்சி, அது கட்சி அல்ல, கார்பரேட் கம்பெனி. அது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில ஸ்டாலின் சேர்மனா இருக்கார், மத்தவங்கெல்லாம் டைரக்டரா இருக்கிறாங்க. கட்சியா இருந்தா மக்களுக்கு சேவை செய்வாங்க, மக்களுடைய பிரச்சனை பார்ப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க. இது கம்பெனி. கம்பெனியில வரவரவு செலவு அதுதான் கணக்கு பார்க்கிற கம்பெனி. அப்படிப்பட்ட கம்பெனி தேவையா? திரு கஸ் திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்தார், அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், இப்போ உதயநிதி கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றார். அது ஒருபோதும் நடக்காது. இப்படிப்பட்ட குடும்ப ஆட்சி தேவையா? வாரிசு அரசியல் தேவையா? மன்னர் ஆட்சி வேணுமா?
ஆக இன்றைக்கு மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு பல ஆண்டு ஆகிவிட்டது. ஆக இது ஒரு ஜனநாயக நாடு. இன்றைக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஏன் இங்க இருக்கிறவங்க யாரும் முதலமைச்சர் ஏத்துக்கிட்ட மாட்டாங்களா? வரலாம்ல, நீங்களா வரலாம்ல. இது அண்ணா திமுக கட்சியில் தான் நடக்கும், வேற எந்த கட்சியிலையும் நடக்காது. திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் கட்சியிலையும் அதிகாரத்துக்கு வர முடியும், ஆட்சியிலையும் அதிகாரத்துக்கு வர முடியும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சாமானிய தொண்டன் கூட இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராகலாம், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராகலாம். இந்த கட்சியில இது ஜனநாயக அமைப்புள்ள ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி. அப்படி இருக்கிற காரணத்தினால்தான் என்னை போல் இருக்கின்ற கிளை செயலாளராக இருந்து உங்கள் முன் பொதுச் செயலாளராக வந்து பேசுகின்ற வாய்ப்பை பெற்றுக்கிறேன். திமுக முடியவே முடியாது. ஒரு வார்த்தை எங்கேயாவது ஒரு குடும்பத்துல திரு ஸ்டாலின் எங்க குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் எவரும் இனிமேல் பெரிய கட்சி பொறுப்புக்கு வர மாட்டாங்க, தலைவர் பதவிக்கு வர மாட்டான்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி எங்க குடும்பத்தை தவிர்த்து எவரேனும் ஒருவராவது நிச்சயமாக திமுக சார்பா முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்புன்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எந்த காலத்துக்கு நடக்காது. அது ஒரு கம்பெனி ஆக்கி விட்டார்கள். ஆக இனி தமிழகத்திற்கு அந்த கட்சிக்கு இடம் கொடுக்க கூடாது. ஏனென்றால் இது மிகப்பெரிய ஒரு நோயாக மாறிவிடும். ஆகவே குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல். அதே போல எல்லா வகையிலும் ஊழல், எல்லா துறையே இல்லை, லஞ்ச லாவணியம் எல்லா இடத்துலயும் இருக்குது. நீங்க பத்திரப்பதிவுக்கு போனீங்களா, அங்க உடனே அதுக்கு உண்டான கப்பத்தை கட்டினா தான் பத்திரப்பதிவு செய்வாங்க. ரியல் எஸ்டேட் பண்றவங்க எல்லாம் நலிஞ்சு போயிட்டாங்க, அந்த இடம் வாங்குறவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு லஞ்சம். இந்த இப்படி ஆட்சி தேவையா? அதே போல இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல் யாருன்னு உங்களுக்கு தெரியும். யார் அதுக்கு மந்திரியா இருந்தாங்க? நல்லா சொல்லுங்க சத்தமா. ஆகவே பத்து ரூபா பாலாஜின்னு நீங்களா பேர் வச்சுட்டீங்க, வச்சுட்டீங்களா? யாரு? ஆ, பத்து ரூபா பாலாஜி. அவர் வந்த உடனே இந்த இலாக்கா இந்த அவருக்கு கொடுத்த உடனே ஒரு டெக்னிக்கலா கண்டுபிடிச்சாரு. என்ன, தமிழ்நாட்டில் இருக்கிற மதுபான கடையில ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமா வசூல் பண்ணணும்னு உத்தரவு போட்டு ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் அந்த டாஸ்மாக் கடையிலிருந்து மட்டும் வருமானம் வருது. கேட்டா மேலிடத்துக்கு போங்கிறாங்க. மேலிடம் யாருங்க? நீங்களே முடிவு பண்ணீங்க.
மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. இப்படி கொள்ளையடிக்கின்ற கட்சி தேவையா? அது மட்டுமல்ல, இன்றைக்கு அண்மையில் அமலாக்கத்துறை ரெய்டு பண்ணாங்க. அந்த ரெய்டு பண்ணும் போது அதுல ஆயிரம் கோடி முதல் கட்டமாக ஊழல் இருப்பதாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பத்திரிகை செய்தி. அதுல நாற்பதாயிரம் கோடிக்கு மேல் முறைகேடு நடைபெற்றதாக எல்லாமே பத்திரிகையில வந்த செய்தி. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இந்த நாலாண்டு காலத்துல இந்த டாஸ்மாக்ல மட்டும் நாற்பதாயிரம் கோடி ஊழல் செய்தாக எல்லா தகவலும் வந்திருக்குது. பத்திரிகையில ஊடகத்துல எல்லாம் வெளிவந்த தகவல். இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? திமுக தாரக மந்திரம் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். இதுதான் அவருடைய தாரக மந்திரம், வேற ஒண்ணும் கிடையாது. இந்த ஐம்பது மாத கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இதுதான் நடக்குது. இன்றைக்கு தமிழகத்துல பல துறை இருக்குது. எந்த துறையாவது சிறப்பா செயல்பட்டு சொன்னா எதுவுமே இல்லை. டாஸ்மாக் மட்டும்தான் அவர்கள் சரியான முறையில வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எதுல அதிகமா வருமானம் வருதுன்னா டாஸ்மாக்ல தான். ஏன்னா அதுல தான் கண்ணு கருத்துமா இருக்கிறாங்க, அதுல தானே துட்டு அதிகமா கிடைக்குது. அதனாலதான் அதை பத்திரமா கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அண்ணா திமுக ஆட்சி கிட்ட பொழுது ஒவ்வொரு துறையிலும் சிறப்பா செயல்பட்டாங்க. இன்றைக்கு மருத்துவத்துறையில மிகப்பெரிய சாதனை நாங்க படைச்சோம். இந்த பகுதியில ராமநாதபுரம் மாவட்டம், இந்த பகுதியில மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சுமார் நானூறு கோடி. நான் மருத்துவக் கல்லூரியும் கொண்டாந்தது அண்ணா திமுக ஆட்சி, சட்டக்கல்லூரி கொண்டாந்தது அண்ணா திமுக ஆட்சி. இப்படி மக்களுக்கு தேவையான கல்வியை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். திமுக ஆட்சியில் இப்படிப்பட்ட ஒரு திட்டமாவது கொண்டாந்துருக்கிறாங்களா? கொண்டாந்துருக்காங்களா? தமிழகம் மட்டுமல்ல, இந்திய வரலாற்றிலேயே ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஆறு சட்டக்கல்லூரி கொண்டாந்தோம். ஒரே ஐந்து ஆண்டாண்டுல ஆறு சட்டக்கல்லூரி கொண்டாந்து இருக்கிறோம். இதுதான் அதிமுக சாதனை. கல்வியில புரட்சி, மறுமலர்ச்சி. அம்மா அவர்கள் மிகப்பெரிய திட்டத்தை எல்லாம் வகுத்து கொடுத்தாங்க. இன்றைக்கு கல்வி கல்வி வந்து சிறக்க வேண்டும். அதற்காக அதிகமான நிதி ஒதுக்கீடு, பள்ளி கல்வித்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு.
அதே மாதிரி உயர்கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு, ஒரு புரட்சி மறுமலர்ச்சி தேவையான கல்லூரிகள். நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சி பதினொன்று பத்தாண்டு கால ஆட்சியில கிட்டத்தட்ட பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஏழு சட்ட கல்லூரி, இருபத்தி ஆறு பாலிடெக்னிக் கல்லூரி, அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி அஞ்சு, அதே மாதிரி கால்நடை மருத்துவக் கல்லூரி அஞ்சு, வேளாண்மை கல்லூரி நாலு, கால்நடை பூங்கா, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரியை திறந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்டப்படிப்பை படிக்கக்கூடிய சூழல் உருவாக்கி குறைந்த கட்டணம், அரசாங்க கல்லூரியில படித்தா குறைந்த கட்டணத்துல அவர்கள் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். தனியார் கல்லூரிக்கு போனீங்களா கூடுதல் செலவு பண்ணி கல்வி கற்க வேண்டும். ஆனா அண்ணா திமுக ஆட்சியில அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, மக்களுடைய எண்ணங்கள், மாணவருடைய எண்ணங்கள், பெற்றோருடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற விதமாக சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி கூட உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி ஒரு திட்டமாக நீங்க கொண்டாந்துருக்கிறீங்களா? இன்னைக்கு பல இடத்துல தடுப்பணை.
இந்த பகுதி மீனவ மக்கள் நிறைந்த பகுதி.
இந்த
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் மீனவருடைய கோரிக்கை ஏற்று அந்த விசைப்படகில் இருக்கின்ற மீனவர்களுக்கு மானிய விலையில டீசல் கொடுத்தோம். அதே போல இன்றைக்கு மீன்பிடி தடைகாலம், அப்பொழுது வருமானம் கிடையாது. அதை இரண்டாயிரத்திலிருந்து ஐயாயிரமாக உயர்த்தது அண்ணா திமுக ஆட்சியில. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடன் இந்த மீன்பிடி தடைகாலத்தில் கொடுக்கப்படுகிற நிதியை உயர்த்தி வழங்கப்படும். நான்கு ஆண்டில் பதினோரு கடலோர மாவட்டங்களைச் சேர்ந்த ஆறு லட்சம் மீனவ குடும்பங்களுக்கு முன்னூத்தி இருபத்தி இரண்டு முன்னூத்தி இருபத்தி ஒரு கோடி நிவாரணத் தொகை கொடுத்திருக்கிறோம். பதிமூணு கடலோர மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் பன்னிரண்டு லட்சம் மீனவ மீனவ மகளிர் சேமிப்பு சுமார் முன்னூத்தி அறுபத்தி மூணு கோடி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஐநூறு ஆழ்கடல் மீன்பிடி படகுகளுக்கு நாலு கோடி செலவில் எழுபத்தி அஞ்சு செயற்கைக்கோள் தொலைபேசி வழங்கப்பட்டது. தம்பி விசைப்படகு ஒன்றிற்கு வழங்க எண்ணெயினுடைய அளவு பதினெட்டாயிரம் லிட்டராகவும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட நாட்படைகளுக்கு நாலாயிரம் லிட்டராகவும் உயர்த்தி வழங்கப்பட்டது. அது ஆழ்கடல் சூறை மீன்பிடி படகு கட்டுவதற்கான செலவினத்தில் ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சம் ரூபாய் முப்பது லட்சம் மானியம் திட்டத்தின் கீழ் நூத்தி பத்து மீனவர்களுக்கு பட்டது. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் அடி நிகழ்வை தவிர்த்திட பொருட்டு பாக் வளைகுடா மாவட்டங்களில் உள்ள இரண்டாயிரம் இலவச படகுகளுக்கு மாற்றாக ஆழ்கடல் மீன்பிடிப்பு படகுகளை புதிதாக கட்டமைப்பக ஏதுவாக ரூபாய் எண்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக ஆழ்கடல் சூறை மீன்பிடி படகுகளை கட்ட அதன் விலையில் எழுபது சதவீதம் அல்லது அதிகபட்சம் ரூபாய் ஐம்பத்தி ஆறு லட்சம் மானியமாக வழங்க சுமார் இருநூத்தி எண்பத்தி ஆறு கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. அதே போல பன்னெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி பதினாறு வர்த்தா புயல், வெக்கி புயல் தாக்கலுக்குள்ளான பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம், இறந்தவர்களுக்கு ஒரு குழந்தை இறந்தவர்களுக்கு இருபது லட்சம் அந்த குடும்பத்துக்கு நிவாரணமாக கொடுத்தோம். வெக்கி புயலால் முழுவதும் சேதமடைந்த எஃப்ஆர்பி படகுகள் மற்றும் வலைகளுக்கு நிவாரணம் எண்பத்தி ஐயாயிரம் இருந்து ஒன்றரை லட்சமாக உயர்த்தப்பட்டது. அதேபோல் கஜா புயலின் போது சகதியில் சிக்கிய மீன்பிடி படகுகளை மீட்க புனரமைக்க ரூபாய் முப்பத்தி ரெண்டு கோடி நிவாரணமாக வழங்கப்பட்டது. இலங்கை அரசால் விடுவிக்கப்பட்ட நூத்தி அறுபத்தி ஏழு தமிழக மீனவர்களின் படகுகளில் முப்பத்தி ஆறு மீன் விசை படகுகள் மீட்கப்பட்டு தமிழகம் விட்டு கொண்டு வரப்பட்டது. தலா அஞ்சு லட்சம் ரூபாய் அதற்கு நிவாரணம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு கடலோர மாவட்டத்திலும் தூண்டில் வளைவு, சிறிய மீன்பிடி துறைமுகம், தாங்கு தளங்கள் அமைக்கப்பட்டன. தமிழகத்தைச் சேர்ந்த எட்நூத்தி ஆறு மீனவர்கள் இலங்கை சிறையிலிருந்து, தொண்ணூத்தி ஆறு மீனவர்கள் ஈரான் சிறையிலிருந்தும், பதினோரு மீனவர்கள் அபுதாபி சிறையிலிருந்தும், பத்து மீனவர்கள் ஓமன் சிறையிலிருந்தும், சுமார் இருபத்தி எட்டு மீனவர்கள் கத்தார் சிறையிலிருந்தும் விடுவிக்கப்பட்டு தமிழகத்துக்கு அழைத்து அழைத்து வரப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மத்திய அரசு நீல புரட்சி திட்டத்தின் கீழ் மீனவர்களுக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சு கோடியில ஐயாயிரம் வீடுகள் கட்டி வழங்கப்பட்டுள்ளது. இப்படி ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைய ஆட்சியாளர் சொல்லுகிறார்கள், கச்சத்தீவை மத்திய அரசு மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று. கச்சத்தீவு எப்பொழுது தாரை வார்க்கப்பட்டது? மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் நம்முடைய மீனவர்கள் வலைகளை உலர வைப்பதற்கும் நம்முடைய மீனவர்கள் ஓய்வு எடுப்பதற்கும் கச்சத்தீவை பயன்படுத்தி வந்த அந்த கச்சத்தீவை அன்றைய காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி செய்த அரசாங்கம், அப்பொழுது தமிழ்நாட்டில் திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் தான் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. உண்மைதானே? இன்றைக்கு கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று திரு ஸ்டாலின் சொல்கிறார். கச்சத்தீவை கொடுத்ததே அவர்கள் தான், கொடுப்பதும் அவர்கள் தான், மீட்க சொல்லுவதும் அவர்கள் தான். இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற ரத்த வேடு போடுகின்ற கட்சி திமுக கட்சி. அதே நேரத்தில் மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் கச்சத்தீவை மீட்பதற்காக உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து நிலுவையிலே இருக்கின்றது. அதுபோல இன்றைக்கு திமுக மத்தியிலே பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. பாரதிய ஜனதா மத்தியில் ஆளுகின்ற பொழுது திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தாங்க. காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது மத்தியிலே திமுக எம்பி அமைச்சராக வீட்டில் இருந்தாங்க. திரு வி பி சிங் அவருடைய அமைச்சரவையிலையும் திமுக இடம்பெற்றிருந்தது. ஐ கே குஜரால் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுதும் மத்தியிலே திமுக அமைச்சர் இடம்பெற்றிருந்தாங்க. இப்படி வி பி சிங் அவர்கள் தேவகவுடா அவர்கள் இருக்கின்ற பொழுதோ திமுக மத்திய அமைச்சர் இடம்பெற்றது. இப்படி பதினாறு ஆண்டு காலம் மத்திய ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி திமுக. அப்பெல்லாம் மீனவரை பத்தி கவலைப்படல, அப்பெல்லாம் மீனவரை பத்தி கவலைப்படல. கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற எண்ணம் திமுக கட்சிக்கு வரல. இப்ப அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. மீனவ நண்பர்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக இன்றைய தினம் இன்றைய இருக்கிற முதலமைச்சர் நீதிக்கு நீதி வடித்துக் கொண்டிருக்கின்றார். சிந்திச்சு பாருங்க, மீனவர்களை எப்படி ஏமாற்றாங்கன்னு. மீனவர்களை வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமாக மத்திய அரசு மீது பழி போட்டு இவர்கள் தப்பித்துக் கொள்ள பார்க்கின்றார்கள். அண்ணா திமுக ஆட்சி மனதோட கச்சத்தீவை மீட்பதற்குண்டான நடவடிக்கை முயற்சியை நாங்கள் மேற்கொள்வோம். இன்னைக்கு இந்த மாநகராட்சியில பாத்தீங்கன்னா இந்த மாநகராட்சியில பேருந்து நிலையம் கட்டுறாங்க. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒரு சிறப்பான பேருந்து நிலையம் கட்ட வேண்டும் என்பதற்காக நாற்பத்தி ஒன்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அந்த நேரத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்தது. திமுக ஆட்சிக்கு பிறகு அந்த விரிவான திட்ட அறிக்கை கிடப்பில போட்டுட்டு பதினேழு கோடியில ஒரு திட்டத்தை தயாரித்து இப்ப பேருந்து நிலையத்தை கட்டிட்டு இருக்காங்க. இந்த கடையெல்லாம் கட்டிட்டு திமுக காரனே எடுத்துக்கிட்டான். கடை கட்டி திமுக காரனே எடுத்துக்கிட்டான். நாங்க சிறப்பான பேருந்து நிலையம் வேணும். இன்னைக்கு அந்த பேருந்துகள் எளிதா போயிட்டு வரணும். மக்களுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுக்க வேணும். எல்லா கடைகளும் அங்க இருக்க வேண்டும். ஏற்கனவே கடை வைத்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நகரத்தில் இருக்கின்ற பேருந்து நிலையத்தை அவசர அவசரமாக பதினேழு கோடி கட்டி நாசம் பண்ண அரசாங்கம் தேவையா? அது மட்டும் இல்ல, இந்த நகராட்சியில இந்த வீடு கட்டுறது இருக்கு. வீடு கட்டினாலும் சரி, கடை கட்டினாலும் சரி, அதிமுக ஆட்சியில இன்னைக்கு நூறு சதுர அடி இருந்தா அதுக்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கட்டினா போதும். இப்போ திமுக ஆட்சியில் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் பணம். நீ வீடு கட்டணும்னா ஆயிரம் அடி சதுரடியில வீடு கட்டணும்னா அதிமுக ஆட்சியில முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அதனுடைய கட்டணம். திமுக ஆட்சியில அந்த கட்டணத்தை உயர்த்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் உயர்த்தி இருக்கிறாங்க. அதாவது முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் உயர்த்தப்பட்டது. நூறு சதவீதம், நூறு பர்சன்ட் அண்ணா திமுக ஆட்சியில திமுக ஆட்சியில் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இந்த கட்டண உயர்வு நூறு சதவீதம். அதே போல பேரூராட்சி இந்த பகுதியில இஸ்லாமிய பெருமக்கள் நிறைந்த பகுதி. இன்றைக்கு வேண்டுமென்றே திமுக திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சியெல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதை போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். உண்மையிலேயே சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அண்ணா திமுக கட்சி தொடங்கப்பட்டு பொன்விழா கண்ட கட்சி, தமிழகத்தில் முப்பது ஆண்டுக்கு மேல ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவி மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு இப்படி தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே முப்பது ஆண்டுக்கு மேலாக சிறப்பான ஆட்சி கொடுத்தது. அந்த காலகட்டத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது, ஒரு அமைதி பூங்காவாக இருந்த தமிழ்நாடு கலவர பூமியா மாறி இருந்தது. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி. தலைவர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, இருந்த ஒரு தலைவருக்கு பிறகும் சரி, அந்த இருவரும் தலைவர்கள் எந்த கொள்கை கடைபிடித்தார்களோ அதே கொள்கை இன்று வரை நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மதத்திற்கும் ஜாதித்திற்கும் எப்போதும் அடிமைப்பட்டதே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஆண் ஜாதி பெண் ஜாதி இரண்டே ஜாதி தான் அண்ணா திமுக. அதே அண்ணா திமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றுகிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மாவிடத்திலே இஸ்லாமிய பெருமக்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில புனித ரமலான் மாதத்துல பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க விலையில்லா அரிசி சுமார் ஐநூத்தி ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. நாகூர் தர்கா சந்தன சந்தனக்கூடு விழாவிற்கு தேவைப்படும் அளவிற்கு சந்தன கட்டையில் விலையெல்லாம் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு மத்திய அரசாங்கம் மானியம் ஆறு கோடி வழங்கிட்டு வந்தது. திடீரென்று அதை நிறுத்தப்பட்டு விட்டது. உடனே இஸ்லாமிய பெருமக்கள் என்னை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு வழங்கப்பட்ட நிதி நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அண்ணா திமுக அரசு தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். கோரிக்கை எடுத்து கோரிக்கை ஏற்று மாநில அரசாங்கமே, அம்மாவுடைய அரசாங்கமே இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள அதே ஆறு கோடி தொடர்ந்து வழங்கினோம். அப்பொழுது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இஸ்லாமிய பெருமக்கள் சந்தித்து இது போதாது, இந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு நிதியை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கையை ஏற்று ஆறு கோடியிலிருந்து பனிரெண்டு கோடியா ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு நிதி ஒதுக்கீடு உயர்த்தி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
ஹஜ் பயணிகள் சென்னையில தங்கி செல்வதற்கு ஹஜ் இல்லம் வேண்டும் என்று கேட்டாங்க. அதுக்கு பதினஞ்சு கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு துணை நின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ரெண்டாயிரத்தி பதினாறு ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபாய் மதிப்பூதியம் வழங்கும் திட்டத்தை அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டது. உலமாக்களுக்கும் மற்றும் தொழிலாளர்களுக்கும் ஓய்வூதிய பயனாளியின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி நானூறு இரண்டாயிரத்தி அறுநூறாக உயர்த்த வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் உயர்த்தி கொடுத்தோம். அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஓய்வூதியம் எழுநூத்தி ஐம்பதிலிருந்து மூவாயிரமாக உயர்த்த வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் வாங்க மானியம் வேண்டுனாங்க. ஒவ்வொரு இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் அதிமுக ஆட்சியில கொடுத்தோம். வாக்குப்பாளையத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளிவாசல்கள் தர்காக்கள் பழுதுபார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள நிதி வேண்டும் கேட்டாங்க. அந்த நிதியும் அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்டது. இஸ்லாமிய வகுப்பினருக்கு நேரடி நியமன முறையில நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறையை நீடிக்க அரசாணை வெளியிட்டதும் அதிமுக ஆட்சியில. இப்படி நிறைய திட்டங்கள். அது மட்டுமல்லாம இங்கே இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர், இந்த மண்ணின் மைந்தராக விளங்கிய மரியாதைக்குரிய doctor A P J Abdul Kalam அவர்கள் நாட்டுடைய ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகிற பொழுது புரட்சி தலைவர் அம்மா அவர்களை ஆதரித்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக நாடாளுமன்ற அவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து இந்திய நாட்டுடைய குடியரசுத் தலைவராக ஆக்கியதும் அதிமுக. அப்ப திமுக என்ன பண்ணாங்க? மரியாதைக்குரிய டாக்டர் அப்துல் கலாம் நிற்கின்ற பொழுது அவருக்கு எதிர்த்து நின்ற வேட்பாளருக்கு போட்ட ஓட்டு போட்டவர் தான் இந்த திமுக கட்சி எம்எல்ஏ எம்பி. இவர்களால் சிறுபான்மை மக்களுக்கு நன்மை செய்கின்றவர்கள். சிந்திச்சு பாருங்க, உயர்ந்த பதவி, இந்திய நாட்டினுடைய உயர்ந்த பதவி ஜனாதிபதி பதவி. அப்படிப்பட்ட பதவியில ஒரு இஸ்லாமிய தமிழ்நாட்டை சேர்ந்தவர், இந்த மண்ணின் மைந்த அவருக்கு அதிமுக ஆதரவு கொடுத்தது. அதே நேரத்தில் அவருக்கு எதிர்த்து போட்டியிட்ட அந்த ஜனாதிபதி வேட்பாளருக்கு திமுக வாக்களித்தது. இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், யார் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலாக இருப்பார் என்பதை எண்ணி பார்த்து நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதே போல கொரோனா காலம், ஏன் நம்முடைய பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியல, கல்லூரி மாணவர்கள் கல்லூரிக்கு செல்ல முடியல. ஓராண்டு பள்ளியில் திறக்கல, கல்லூரி திறக்கல. மாணவர் வைத்த கோரிக்கை எங்களுக்கு எப்படியாவது இதை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டாங்க. மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் மன உளைச்சல் இருந்தாங்க. என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆண்டு வீணாகிவிட்டது என்று அவருடைய மன உளைச்சலை தவிர்க்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற போது கொரோனா காலத்துல ஆல் பாஸ் போட்டோம். யார் பாஸ்?
இப்படி மாணவராகட்டும், எனது தொழிலாளியாகட்டும், விவசாயியாகட்டும், மீனவராகட்டும், எனது நெசவாளராகட்டும், எல்லா தரப்பு மக்களுக்கும் நல்லது நன்மதிப்பை பெற்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆகவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் நிறுத்தப்படுகிற வேட்பாளரை ஆதரித்து அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் இருகரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கிறேன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.